இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கவிதை பிழை. 6th standard first டேர்மில் இயல் 1 தமிழ்க்கும்மி இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், தாய்மொழியின் படித்தால் டேஷ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி மேன்மை. கேள்வி 2, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. இந்த இடத்துல மேதினி அப்படிங்கிறது உலகம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மேதினி. கேள்வி 3, செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி 4, பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி 5, பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் பாட்டிருக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 5க்கான பதில். கேள்வி 6, 8 கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? 8 கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் 8 திசை. 6க்கான பதில் ஆப்ஷன் ஏ 8 திசை. அடுத்து நயம் உணர்ந்து எழுதுக. இதில் ஃபஸ்ட்டு பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக. நம்ம மேலே பாடல் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் முதல் எழுத்து ஒரே மாதிரி வர்றதை எடுத்து எழுதுக. மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அப்போ என்னெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்துடலாமா? இந்த இடத்துல 8 எட்டிடவே ரெண்டும் ஒரே மாதிரி வருதுல்ல, முதல் எழுத்து ஏ, அதுக்கப்புறமா பூட்டருக்கும் பூண்டவரின் வருது இல்லையா, முதல் எழுத்து பூல. இது இந்த மாதிரி முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது மோனை, முதல் மோனை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்துடலாம். பாடல் அடிகளில் இரண்டாம் எழுத்து ஒன்றுவது போல் வருவது எதுகை. முதல்ல வர்றது மோனை, ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வர்றது எதுகை. என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாமா?
ரெண்டாவது எழுத்துட்டு கொட்டுங்கடியில் இட்டு, ரெண்டாவது வருதுல்ல எட்டு, ரெண்டாவதுல இட்டு, அந்த மாதிரி எட்டிடவே செகண்ட் வர்ற இட்டு. அதே மாதிரி ஆழிப்பில் ஜி, ஆழிப்பில் வருதுல்ல அழியாமலே வர்ற அதில் வர்ற ஜி, இந்த மாதிரி வர்றது எதுகை. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. அடுத்து பாடல் அடிகளில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. கடைசியாக ஒரே மாதிரி வரும், இருக்கும், போக்கும், மக்கும் அந்த மாதிரி வருதுல்ல, அந்த மாதிரி ஒன்றா வர்றது சென்டென்ஸு. என்ன பார்த்துடலாமா? இந்த பாடலில் கொண்டதுவாம் இருக்குல்ல, செகண்ட் பேராகிராஃபில் ரெண்டாவது லைனில் கொண்டதுவாம், நின்றதுவாம், பூட்டருக்கும், பாட்டிருக்கும், காட்டிருக்கும், இந்த மாதிரி வருதுல்ல, இதுதான் இயைபு. இப்போ நயம் உணர்ந்து எழுதுகளை 3 கொடுத்துருக்காங்க. மோனை, எதுகை, இயைபு, இது எல்லாமே முடிச்சிட்டோம். வினா விடைகளில் குருவினா முதல்ல பார்த்துடலாம். தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் கூறுவனை அவை. தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துடலாம். இங்கிருந்து பேராகிராஃப் பாடலின் பொருளில் தேர்டு பேராகிராஃப் இருக்கு இல்லையா, அதிலிருந்து தமிழ் பொய்யை அகற்றும் மொழி, அது மனத்தின் அறியாமை நீக்கும் மொழி, அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி, உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி, உயர்ந்த அறத்தை தரும் மொழி, இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி தமிழ் மொழி. இதுவரைக்கும் கேள்வி 1க்கான பதில் குருவினால. அடுத்து குருவினால ரெண்டாவது கேள்வி பார்த்துடலாம். செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பதிலாக 8 திசைகளிலும் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். இது எழுதுனா போதும். இப்போ குருவினால ரெண்டே ரெண்டு கேள்வி, அந்த ரெண்டத்தையும் பார்த்துட்டோம். சிறுவினால கேள்வி 1, கால வெள்ளத்தை எதிர்த்து நிற்கும் மொழி தமிழ் மொழி என்று கவிஞர் கூறுவதன் காரணம் என்ன? இதுக்கான பதிலை பார்த்துடலாம். சிறுவினான் இருக்குல்ல, அந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ்மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், காலமாற்றங்கள் ஆகியவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. இது வரைக்கும் சிறுவினால கேள்வி 1க்கான பதில். அடுத்து கேள்வி 2, தமிழ் கும்மி பாடலின் வழி நீங்கள் அறிந்து கொண்டவற்றை உம் சொந்த நடையில் எழுதுக. இதுக்கான பதிலை பார்த்துடலாமா? பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ்மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், காலமாற்றங்கள் ஆகியவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. இது எழுதிட்டு தேர்டு பேராகிராஃபில் உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி, உயர்ந்த அறத்தை தரும் மொழி, இந்த உலகம் சிறந்த வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி தமிழ்மொழி. இது வரைக்கும் சிறுவினால கேள்வி 2க்கான பதில். அடுத்து சிந்தனை வினால ஒரே ஒரு கேள்விதான் இருக்குது. தமிழ் மொழியை அறியாமை எவ்வாறு அகற்றும்? இது வந்து கேள்வி. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். சிந்தனை வினா இருக்குல்ல, தேர்டு பேராகிராஃபில் தமிழ் பொய்யை அகற்றும் மொழி, அது மனத்தின் அறியாமை நீக்கும் மொழி, அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி, உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி, உயர்ந்த அறத்தை தரும் மொழி, இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி தமிழ் மொழி. இது வரைக்கும் சிந்தனை வினால ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. அந்த ஒரு கேள்விக்கான பதில் இது.